Good afternoon friends, welcome to Vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா TNPSC group 1 exam prelims எக்ஸாம்ஸ்க்கான UNIT 8ல் இது வரலாம் கேட்டிருக்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரோட கம்பைலேஷன் இதுதான் பார்க்க போகிறோம், டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது நிறைய பேர் வந்து என்கிட்ட தனியாக இண்டிவிஜுவலாக வந்து மெசேஜில் கேட்டிருந்தீங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி சப்ஜெக்ட் வைஸ் இது கொடுங்கன்னு சொல்லிட்டு, அந்த முக்கியமாக வந்து UNIT 8க்கு கொடுங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஓகேங்களா? இண்டிவிஜுவலாக எல்லாருக்கும் தனித்தனியாக அனுப்ப முடியாது. அதனால வந்து இப்போது ஒரு வீடியோவை மேக் பண்ணி அதோட டிரைவ் லிங்க்கை வந்து நான் இதில் போட்டுடுறேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அண்ட் வந்து இது வந்து நமக்கு ஃபுல்லாக இல்லை. ஓகேங்களா? நமக்கு 2020லேருந்து அக்டோபர் மாதம் 2023 அக்டோபர் வரலும் தான் இருக்குது. இதுக்கப்புறமேட்டா இருக்கிற எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்து கம்பைலேஷன் ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? அது முடிச்சோடனே உங்களுக்கு கண்டிப்பாக ஃபார்வர்ட் பண்ணுறோம். இப்போதைக்கு அது வரலும் தான் இருக்கும், நீங்கள் அது வரல பாருங்கள். ஓகேங்களா? நமக்கு அரௌண்ட் வந்து ஒரு 500 பேஜஸ் கிட்ட இருக்கும். எக்ஸாக்டானா ஒரு 475 பேஜஸ் இருக்கும். அரௌண்ட் ஒரு 1000 கொஸ்டின்ஸ் கிட்ட இருக்கும். UNIT 8ல் இது வரல என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்களோ, என்னென்ன எக்ஸாம்ஸ்லேருந்து எடுத்திருக்கோன்ற எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் இருக்கும். கண்டிப்பாக வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இதை பார்க்குறப்பவே உங்களுக்கு ஓவராலாக தெரிஞ்சிடும். ஓகே, இதில் இவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருக்காங்க, சில ஏரியாஸில் தான் திரும்ப திரும்ப கொஸ்டின் வந்துகிட்டு இருக்குதுன்றது உங்களுக்கு பார்க்குறப்பவே புரியும். ஓகேங்களா? இது மாதிரி ஒரு ஒரு சப்ஜெக்ட்ஸ்க்கும் இருக்குது. ஓகேங்களா? அது நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்தந்த வீக் வந்து அந்தந்த சப்ஜெக்ட் என்னவோ அந்தந்த அந்தந்த இந்த வாரத்தில் இப்போ பாலிட்டி கொஸ்டின்ஸ்னால் அந்த பாலிட்டியில் இது வரலும் கேட்ட கொஸ்டின்ஸ், லாஸ்ட் 5 இயர் கொஸ்டின்ஸ் எல்லாம் கம்பைலேஷன் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருவோம். அப்போ படிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து இப்போ இது வந்து ஓப்பனாக எல்லாருக்குமே ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், நீங்கள் அந்த லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ட்ரைவில் இருக்கும். ட்ரைவ்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா ஒருத்தர் ஒருத்தருக்கு அனுப்ப முடியாது. அந்த UNIT 8ல் நிறைய கொஸ்டின்ஸ் வர்றதால நீங்கள் அதை பார்த்து தான் ஆகணும். ஓகேங்களா? படிச்சு தான் ஆகணும் கண்டிப்பாக. அந்த ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னா அது ஓவராலாக காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு சிலபஸ் இருக்கும், பைலாங்குவேஜாக இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் என்னென்ன எக்ஸாம்ஸ்லேருந்து எடுத்திருக்கோம். இப்போது 2020லேருந்து 20ல் வந்து நமக்கு எக்ஸாம்ஸ் கம்மியாக தான் நடந்திருக்கும், இந்த கொரோனா இது அந்த பிரச்சனைனால. ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டா நமக்கு 2020, 21, 22, 23 அக்டோபர் மாதம் வரல இருக்கும். மிச்சம் ரிமைனிங் இருக்கிறது வந்து கம்பைலேஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. மேக்ஸிமம் இந்த வீக்லேயே ப்ரொவைட் பண்ணுறதுக்கு பார்க்குறோம். அந்தந்த வீக்கில் என்ன டெஸ்ட்டோ அந்தந்த டெஸ்ட்டுக்கான போர்ஷன்ஸ் வந்து 2020 19 to 24 last 5 இயர்ஸ்க்கு எல்லாமே கம்பைல் பண்ணி கொடுக்கறதுக்கு மோஸ்ட்லி ட்ரை பண்ணிடுறோம். ஓகேங்களா? அப்படி சப்போஸ் எது பண்ண முடியாதது அந்தந்த லாஸ்ட் நடந்த கொஸ்டின்ஸ்லாம் வந்து அப்படியே வந்து ஷேர் பண்ணிடுறோம். ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு ஹோலிஸ்டிக்காக ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? எதுக்காக இது ரொம்ப முக்கியமாக திரும்ப திரும்ப இதை ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் நீங்கள் பார்க்கணும். எல்லா ஏரியாஸும் நம்மளால் இதுவாக படிக்க முடியாது. ஓகேங்களா?
எல்லா ஏரியாஸும் எல்லா டேட்டாஸும் நம்ம படிக்கணும், ஃபுல்லாக டெப்த்தாக படிக்கணும் இல்லை. சில ஏரியாஸ் வந்து மேம்போக்காக படிச்சுட்டு போனால் சில ஏரியாஸ் வந்து டெப்த்தாக படிக்கணும். ஓகேங்களா? அண்ட் வந்து எப்படி கொஸ்டின்ஸ் வருது, ஓகேங்களா? இப்போ இதுலேயே உங்களுக்கு தெரியும் 2023ல் எப்படி கொஸ்டின்ஸ் டைப்ஸ் இருக்குது, 2020ல் எப்படி கொஸ்டின் இருந்திருக்கு, எப்படி எவ்வளோ மாடுலேஷன் இருக்குது, ஓகேங்களா? கொஸ்டின் பேப்பரில் டிஃபிகல்ட்டி லெவல் எந்த லெவலில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அண்ட் எந்த ஏரியாஸில் திரும்ப திரும்ப கொஸ்டின் வருது, இந்த எல்லாமே உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? நீங்கள் இந்த ஒன்றும் இல்லை, நீங்கள் UNIT 8இல் இந்த கொஸ்டின் பேப்பர் மட்டும் நீங்கள் படிச்சுட்டு போனாலே போதும். ஓகேங்களா? இந்த ஒரு 1000 கொஸ்டின்ஸ் கிட்ட இருக்குல்ல, இந்த 1000 கொஸ்டின்ஸ் மட்டும் நீங்கள் படிச்சுட்டு போனாலே நமக்கு ஒரு 30 to 35 questions கிட்ட கேட்பாங்க. ஓகேங்களா? அதில் சாலிடாக வந்து 20 கொஸ்டின் நீங்கள் எழுதிடலாம். ஓகேங்களா? என்னென்னா அதே கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு வரும்ன்றது கிடையாது. பட் ஆனால் அதுலேருந்து கொஞ்சம் இன்டெரக்டாக கொஞ்சம் அதில் கொஞ்சம் வரும். ஓகேங்களா? டைரக்ட் கொஸ்டின்ஸ் ஒரு 10 to 15 கிட்ட வந்தாலும், ஓகேங்களா, ஒரு 10 கொஸ்டின் டேரெக்டாக வந்தால் ஒரு 10 கொஸ்டின் வந்து இன்டெரக்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஆப்ஷன்ஸ் இருக்குது, அடுத்தது இதுவாக கொடுப்பாங்க, மேட்ச் the following இருக்கிறது, அடுத்தது ஸ்டேட்மெண்ட்டாக கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மாறி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? நிறைய பேர் கேட்டுருங்க, இண்டிவிஜுவலாக சென்ட் பண்ண முடியாதுன்ற ஒரே ரீசனுக்காக தான் இப்போ இதுவாக போட்டுறோம். இப்போ யாரும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு, குரூப் 1க்கு அட்மிஷன்ஸ் போயிட்டுருக்கு. இன்னைக்கு ஈவினிங் வந்து நமக்கு கிளாஸஸ் இருக்குது. ஓகேங்களா? 5 PM to 6 PM Zoom meeting ஆப்பில் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கான ஓரியன்டேஷன் கிளாஸ் இன்னைக்கு இருக்குது. அது நீங்கள் அட்டன் பண்ணணும்னா நம்ம குரூப்பில் டெலிகிராம் குரூப் ஆர் வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு ஜூம் லிங்க், ஜூம் கிளாஸோட மீட்டிங்கோட லிங்க் ஷேர் பண்ணுறோம். நீங்கள் அதான் கிளிக் பண்ணி அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சப்போஸ் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக அட்டன் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஒன்றும் இல்லை, மொபைலில் ஜூம் ஆப் மட்டும் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்கள் மெயில் ஐடி இது பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. லிங்க் உங்களுக்கு 5 மணி கிளாஸ்னால் ஒரு 4:45 போல் லிங்க் ஷேர் பண்ணிவிடுவோம். நீங்கள் அந்த லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா கிளாஸ்க்குள்ளே வந்துடலாம். நீங்கள் அந்த செஷனை அட்டன் பண்ணலாம். ஓகே, உங்களுக்கு ஃபர்தராக ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அந்த கிளாஸில் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Keep preparing, all the best. இந்த ரிமைனிங் இருக்க கொஸ்டின்ஸ் அப்டேஷன் ஒர்க் முடிச்ச உடனே அதையும் திரும்ப நம்ம அப்டேட் பண்ணிடுறோம். இல்லை நம்ம டெலிகிராம் குரூப் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம ஷேர் பண்ணிடுறோம். நீங்கள் அதில் இருந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சப்போஸ் உங்களுக்கு டெலிகிராம் குரூப் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஆட் ஆகணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் அந்த லிங்க்கையும் கொடுக்குறேன். நீங்கள் அதில் ஆட் ஆகிக்கோங்க. சரிங்களா friends? Okay, thank you. Keep preparing, all the best. Thank you.